ஒவ்வொருத்தருக்கும் காலையில் நாள் ஆரம்பிக்கிறது வித்தியாசமா, அதில் சாப்பாடு முக்கிய பங்கு. அதுலேயும் இன்னைக்கு இட்லி தான் சாப்பாடு அப்படின்னு யாரும் சொல்லிட்டாங்கன்னா சிலர்கிட்ட இருந்து ரொம்பவுமே அழகான பதில் வரும். இட்லியா மல்லிகை பூமா இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. சிலர் பார்த்தீங்கன்னா ஐயோ இட்லியா, எனக்குன்னா இட்லி வேணாப்பா, அது ஒரு ஜாதிரி புளிப்பாக இருக்கும் அப்படின்னு அந்த சாப்பாடே சாப்பிடவே மாட்டாங்க. இந்த இட்லி அப்படிங்கிறது வெளிநாடுகளில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரொம்பவுமே அங்கீகாரம் பெற்ற ஒரு உணவு வகையாக இருக்குது. நீராவியில் வேக வச்சு சாப்பிட்றதுனால இந்த உணவுக்கான கிராக்கி ரொம்பவுமே அதிகம். தென்னிந்தியாவிலையும் இலங்கையிலையும் இதை பிரதானமான உணவாக உட்கொள்கிறாங்க. சிலர் காலையில் தினமும் இட்லியே சாப்பிட்றத வழக்கமாக கொண்டிருக்கிறாங்க. பல்லு இல்லாத தாத்தா பாட்டிமாருக்கு இது ரொம்பவுமே பிடிக்கும். ஏன்னா லேசாக மென்று சாப்பிட்றலாம். இந்த இட்லி எங்கிருந்து கண்டுபிடிக்கப்பட்டுச்சு அப்படின்னு பலரும் பல கருத்தை சொல்றாங்க. இந்தியா தான் இதனை பூர்வீகம் அப்படின்னு சொன்னவங்களுக்கு இந்தியா இல்லை, இந்தோனேஷியா தான் அப்படின்னு சொல்லி ஒரு வல்லுநர் சொல்லியிருக்கிறாரு. கிறிஸ்துவுக்கு பின் 10ஆம் நூற்றாண்டு வரை இந்தியாவில் நீராவியில் வேக வைக்கப்பட்ட உணவுகள் இல்லையா. இதை கர்நாடகாவில் உள்ள சில தொன்மையான நூல்கள் மூலமாகவும் ஆராய்ச்சி செஞ்சு இந்த பதிவை வெளியிட்டிருக்கிறாங்க. நீராவியில் வேக வச்சு அவிக்கப்படுற இட்லியை பரபரப்பாக காலை வேளையில சமைப்பது இல்லத்தரசிகளுக்கு இன்னைக்கு ரொம்பவுமே ஈஸியான வேலை. ஏன்னா கிரைண்டரில் போட்டு அடித்து சாப்பிட்றதான் வழி. ஆனால் முன்ன அப்படி இல்லை. இந்த வீடியோ பாருங்க, நாங்கள் வந்து ஆட்டுக்கல், அதில் உளுந்து, அரிசி, அதோட பழைய சோறு எல்லாம் போட்டு அரைச்சிருக்கோம். அப்போ தான் இந்த ருசி நல்லாயிருக்கும். பழைய சோறை போட்டு நம்ம இட்லி மாவு அரைச்சாதான் இட்லி ரொம்பவுமே மெதுவாக வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது பாட்டிமாருடைய சாணக்கியம். சாப்பிட்றதுக்கு ரொம்ப பஞ்சு மாதிரி இருக்கிற மதுரை மல்லிகைப்பூ இட்லி உலக புகழ்பெற்ற ஒரு சாப்பாடு. கேரளாவில் பலா இலைகளை சுற்றி வேக வச்சு சமைக்கப்படுற இட்லி பல நாட்களுக்கு கெடாமல் இருக்குதாம். குஜராத் மாநிலத்தில் புளிக்காத மாவுல செய்யப்படுற சிற்றுண்டிக்கு தோக்லா அப்படின்னு பேரா. இப்போ இலங்கைக்கு வருகின்ற வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் ரொம்ப விரும்பி சாப்பிடுறது இந்த இட்லி தான். இங்கிலாந்து நாட்டில் தேசிய உணவு திட்டத்தின் கீழே இந்த இட்லி கொண்டு வரப்பட்டிருக்கு. இட்லி மீது நூற்றுக்கணக்கான ஆய்வுகளை மேற்கொண்ட பின்னதாக நோயின்றி வாழ்றதுக்கு சிறந்த உணவு இட்லி அப்படின்னு சொல்லி மருத்துவ உணவு முறை நிபுணர்கள் சொல்லியிருக்கிறாங்க. உலகில் பல்வேறு நோக்கங்களுக்காக இந்த உலக தினங்கள் கொண்டாடப்பட்டு வருது. கடந்த 2015ஆம் ஆண்டுல இருந்து மார்ச் மாதம் 30ஆம் தேதி ஒவ்வொரு வருடமும் உலக இட்லி தினம் கொண்டாடப்படுது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியுமா? கோவையை சேர்ந்த இனியவன் அப்படிங்கிறவர் தான் இந்த உலக இட்லி தினத்தை கொண்டாட முக்கியமான காரணமானவராம். மல்லிகைப்பூ இட்லி நிறுவனம் இவருடையது. ஏறத்தாழ 124 கிலோ இட்லி செய்து கின்னஸ் சாதனை படைச்சவர் இவர். 2000 வகையான இட்லிகளை உருவாக்கியவரும் இவர்தானா. இட்டரிக்க அப்படின்னு சொல்லி 7ஆம் நூற்றாண்டுல இதை சொல்லியிருக்காங்க. இட்டு அவி அப்படின்னு 12ஆம் நூற்றாண்டு அழைக்கப்பட்ட பின்புதான் இட்டு அவி அப்படிங்கிற இரட்டை சொல் மருவி இட்டலி அப்படின்னு ஒரு சொல்லா தெரிந்து அதன் பின்னதான் இட்லி அப்படின்னு கூப்பிடுறாங்க.
இட்லிக்கு பெயர் பெற்ற ஊர் தமிழகத்தில் மதுரை. மதுரை இட்லியை போல செட்டிநாடு இட்லி, தஞ்சாவூர் இட்லி, காஞ்சிபுரம் இட்லி ஆகியன ரொம்பவுமே ஃபேமஸ். இந்தோனேஷியாவில் தான் புளிக்க வச்சு உணவை தயாரிக்கிற முறை பாரம்பரியமாக கடைபிடிக்கப்பட்டு வந்திருக்கு. இந்தோனேஷியாவில் இந்து அரசர்கள் அமர்த்திய சமையல் கலைஞர்கள் இந்த இட்லியை கண்டுபிடிச்சிருக்கலாம் அப்படின்னு ஊகிக்கிறாங்க. அங்கிருந்து இந்த உணவு இந்தியாவுக்கு வந்திருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. இந்தோனேஷியாவில் கெட்லி அப்படிங்கிற ஒரு உணவு வகை இருக்காம். அது இட்லி போல தான் இருக்குமா. அத்தோட புளிக்க வைக்கிற செயற்பாடு இயற்கையில் நடக்கிற ஒன்று அப்படிங்கிறனால இந்தியாவிலேயே கண்டுபிடிச்சிருக்கலாம் அப்படிங்கிற ஒரு கருத்தும் இருக்குதாம். இந்த இந்திய இலங்கை கலாச்சாரங்களில் உணவை புளிக்க வச்சு சாப்பிட்ற பழக்கம் வழக்கத்தில் இருக்காம். எனக்கு விளங்குது, ஒரு இட்லி வீடியோ போட்டுப்புட்டு இத்தனை கதையான்னு. சரி, நம்ம சாப்பாடு தானே, கொஞ்சம் வரலாறையும் தெரிஞ்சுக்கோமே.